அதற்கு இந்த மாதம் ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகிறது. எந்த தசாபுக்தி வேணாலும் நடக்கலாம், நீங்கள் தாராளமாக செலுத்தலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிள்ளைகளினுடைய ஆதரவு வயதான மேசராசி நேயர்களுக்கு கிட்டும். நீங்கள் வயதான மேசராசிக்காரராக இருக்கீங்க, உங்கள் பிள்ளைங்க வெளியூரில் இருக்கிறாங்க, அவர்களினுடைய ஒரு ஒரு நல்ல ஆதரவு அல்லது அவங்கக்கிட்ட ஏதாவது பண உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த உதவி அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகளினுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதனை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். சரிங்களா? அதை ஒரு கவனத்தில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. பொரு பொருளாதார ரீதியாகவும் சரி, உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். சரிங்களா? ஓவராலாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சற்றே மேலோங்கி நிற்கிற காலகட்டம். கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது அப்பப்போ இந்த மனதில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும், அல்லது உங்கள் பிள்ளைகள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி வேறு எதற்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்த மாதம் பெருவாரியான அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை வழங்க வேண்டிய அற்புதமான மாதமாக அமைகிறது. அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதை தான் நம்ம பார்க்க இருக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது வந்து ஒரு பொது பலன், தமிழ் மாதத்தின் அடிப்படையிலான ஒரு பொதுவான மாத பலன் தான். எப்போவுமே ஒரு பொது பலனுடைய பலம் அப்படிங்கிறது அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அதுக்கு மேலே அதுக்கு பெரிய வலு கிடையாதுங்க. சரிங்களா? இதை ஒரு முக்கிய அமைப்புன்னு எடுத்துக்கிட்டு முக்கிய விஷயங்கள் தலையிடக்கூடாது. இது வந்து என்னென்னாங்க, தசாபுக்தி பலன்களின் ஏற்ற இறக்கத்தை தான் காட்டும். நான் சொல்கிற பத்து பலன்னா பத்துமே உங்களுக்கு நடக்காதுங்க. எந்த தசாபுக்தி பலன் நான் உங்களுக்கு சொல்கிறது மேட்ச் ஆகுதோ உங்கள் ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் அதோட தான் இப்போ கல்யாணம்னு சொல்கிறேன், இதுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேச ராசிதனை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு அதி அற்புதமான மாதம் என்று நான் கூறுவேன். பொதுவாகவே இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு வருமானத்தின் அடிப்படையில் அதிசிறப்பான மாதம். கையில் நாலு காசு புழக்கம் பெறுகிற மாதம். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக இருந்து வந்த அந்த இடர்பாடுகள் தடைகளெல்லாம் விலகி அந்த கொடுக்கல் வாங்கல்களில் ஒரு நல்ல ஏற்றம் பெறுகிற மாதம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வருமானத்தின் அடிப்படையில் சிறந்த மாதமாய் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அன்பு நண்பர்களே, இப்போ இது பொது பலன். இப்போ எல்லா மேசராசி நேயர்களுக்கு இது கிடைக்குமா அப்படின்னா அதான் இல்லை. இப்போ தான் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். உங்கள் ஜாதக அமைப்படி ரெண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் பணவரவு நன்றாக இருக்கும்.
இது நடக்கணும். இது இப்போ இந்த தசாபுக்தி நடக்கலை, பண வரவு எப்பவும் போல தான் இருக்கும், பண வரவு பெருசாக ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் திருமண அமைப்பு கைகூடி வரும். கல்யாணத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், வரன் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிக சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வரன் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல மாதம் இது. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது ரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் திருமண அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் காதல் கைகூடும். இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அல்லது லவ்வை ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க அல்லது காதலில் பிரச்சனைகளாக ஓடிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் கல் அந்த என்ன சொல்லுதுங்க, இந்த காதல் அமைப்புகளில் இருந்து அந்த பிரச்சனைகள் விலகும், காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சின்ன சின்ன கசப்புக்கள் ஏற்பட்டாலும் மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் தாண்டி காதல் கைகூடும் ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் செல்லுமானால் உறுதியாக அந்த காதல் அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணமாகி புத்திரபாக்கியம் தாமதம் பெற்று கொண்டிருந்தவர்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி உன்னத காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏன்னாங்க நண்பர்களே, இந்த காலகட்டம் அதற்கு இந்த மாதம் ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகிறது. எந்த தசாபுக்தி வேணாலும் நடக்கலாம், நீங்கள் தாராளமாக செலுத்தலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிள்ளைகளினுடைய ஆதரவு வயதான mesha rasi நேயர்களுக்கு கிட்டும். நீங்கள் வயதான மேசராசிக்காரராக இருக்கீங்க, உங்கள் பிள்ளைங்க வெளியூரில் இருக்கிறாங்க, அவர்களினுடைய ஒரு ஒரு நல்ல ஆதரவு அல்லது அவங்கக்கிட்ட ஏதாவது பண உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த உதவி அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகளினுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதனை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். சரிங்களா? அதை ஒரு கவனத்தில் வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதகப்படியே அஞ்சாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பிள்ளைகளுடைய ஆதரவு நிச்சயமாக கிடைக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு இந்த நல்ல பெயர் பெறுகிற காலகட்டம், மன ரீதியாக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற காலகட்டம். ஆக மொத்தத்தில் சொல்ல வர்றது என்னென்னாங்க, கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க, கொஞ்சம் மன மகிழ்வோடு எந்த விஷயத்திலும் நகர்வீர்கள். ஜாதக ரீதியாகவும் நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்றாம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த மன மகிழ்ச்சிக்கான அமைப்புகள் அதி அற்புதமாக உங்களுக்கு அமைந்துவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து அமைப்புகளுமே உங்களுக்கு ஒரு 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 நல்ல அமைப்புகளை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்கள் காலகட்டம் பொரு பொருளாதார ரீதியாகவும் சரி, உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். சரிங்களா? ஓவராலாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு சற்றே மேலோங்கி நிற்கிற காலகட்டம். கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது அப்பப்போ இந்த மனதில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும், அல்லது உங்கள் பிள்ளைகள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி வேறு எதற்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதம் பெருவாரியான அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை வழங்க வேண்டிய அற்புதமான மாதமாக அமைகிறது. உங்களுக்கு வர வேண்டிய பணவரவுகளும் வந்து சேரும். நீங்கள் யாருக்காச்சும் கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் அதை கொடுத்து முடிச்சிருவீங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் தாங்க இந்த காலகட்டம் ஹெல்த் ரிலேட்டடாக சிலருக்கு தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். அந்த ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் ஓரளவுக்கு அப்படியே கட்டுக்குள் வரக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஒன்றாம் இடமும் பதினொன்றாம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகிற தசை புக்திகள் நடந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஏற்றத்தை தந்தே தீரும். அது உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மேன்மையை தந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக நிறைய கால விரயம் செய்வீர்கள். அது ஒரு சரியான விஷயமாக இருந்தால் மகிழ்ச்சி, இல்லை என்றால் அதனை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது இன்னும் இன்னும் நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன முக்கியமாக சொல்ல வேண்டியது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மன தடுமாற்றங்களால் எந்த ஒரு செயலையும் எடுத்து செய்கிறத கொஞ்சம் தயக்கம் காட்டி தாமதப்படுத்துவீங்க. உங்களுக்கு சரின்னு பட்டுருச்சுன்னா தாமதம்லாம் பண்ணாமல் தயக்கம் காட்டாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடித்து விடுவது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.